வணக்கம் நண்பர்களே, சிவா எலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் உதய பெருமாளை ஜெயிலில் உள்ள கைதிகள் வெளுத்தெடுக்கிறாங்க. இதை அறிஞ்ச நம்ம சிவா அப்படியே வந்து அந்த கைதிகளை ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. நீ யாருடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கைதிகள் கேட்குற நேரம், நான் உதய பெருமாளோட வாரிசுடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா உதய பெருமாளுக்கு வந்து தெரிய வருது, சிவா பெரிய உயர் அதிகாரி போலீஸ் அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த இடத்துல அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு வந்து சிவா வந்து என்ன வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து போராடிட்டு இருக்கா. அவனுக்கு இருக்க பாசம் எனக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு வந்து தனக்கு குற்ற உணர்வை அப்படியே நினச்சி அழு அழுறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா சிவா வந்து நேராக உதய பெருமாளுக்கு கையை பிடிச்சி, கவலைப்படாதுங்கப்பா, உங்களை வெளியே கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தைரியம் கொடுக்குறாங்க உதய பெருமாளுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. ஜெயிலில் உள்ள சிறை கைதிகளை வச்சு வந்து உதய பெருமாளை அடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் அவர் தான் இந்த கேஸை திசை திருப்பதுக்குள்ளே ஒரு பழியை வந்து இள இளங்கோ வந்து பண்ணிக்கிட்டு இவருக்கு மேலே உதய பெருமாள் மேலே ஸ்ட்ராங்கான வந்து திசை திருப்பி அவரை சிக்க வைக்கணும்னு நினச்சோம். ஆனால் இந்த சிவா பண்ணுற வேலையால் அவன் வெளியே வந்துட போகிறான். ஆனால் இவர் மேலே வந்து அடித்து கொல்லணும், அதிகாரிகள் அடிக்காட்ட என்ன சில கைதிகளாவது அடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இளங்கோ ரவுடிகளை செட் பண்ணி அவங்க ஜெயில் கைதிகள் வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்தே நம்ம உதய பெருமாள்கிட்ட வம்பு இழுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து களை இறங்குறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிவாய் கிட்ட அன்னைக்கு வந்து கிஃப்ட் பாக்ஸ் அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அவங்க அதில் வந்து பாம் இருக்கும். ஆனால் சிவா அதை வாங்கி ஓப்பன் பண்ண நேரம் வந்து பாம் இரு வெடிச்சிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அதை தூக்கி தூர ஏறி இதில் ஏதோ ஆபத்து இருக்குன்னு அயலி வந்து சிவா உயிரை காப்பாற்றிருப்பாங்க. அந்த பாம்பை கொடுத்த ஆளை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அயலி இவன் தான் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அந்த பாம்பை கொண்டு வந்தது, இவனை தொலியை உரிச்சோன்னா அந்த பாம்பை யாரு சொல்லி இவன் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தானே நல்லாவே தெரிஞ்சிடும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. அந்த நபரை அடி பிடிச்சி அப்படியே வந்து என்னடா நினச்சிக்கிட்ட, இந்த பாக்ஸை வந்து அன்னைக்கு என் என்கிட்ட தந்து என் உயிரை பறிக்கணும்னு திட்டம் போட்டது யாருடா சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா அதிரடியாக வந்து களை இறங்க நேரம் தான் அப்போ சொல்லிடுறாங்க. இந்த பாருங்க, அதை தந்தது கபிலன் தான். கபிலன் தந்து உங்களை வந்து போட்டு தள்ளதுக்காக தான் அதுக்குள்ளே பாம் செட் பண்ணா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் கபிலன் நான் இப்போவே வாரண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வீட்டுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்ததும் கபிலனை பிடிச்சி, என்னடா நினச்சிட்ட, எதுக்காகடா என்ன பாம் வச்சு கொல்ல பார்த்து அன்னைக்கு வீட்டுக்கு பாம் வர வச்சது நீ தானடா அப்படின்னு வந்து சொன்ன நேரம், ஆமாடா எனக்கு ஒன்று நினைக்க நேரமே ஆத்திரம் ஆத்திரமா வருது, கோவம் கோவமா வருது, நீ வந்து என் கண்ணு முன்னாடி இந்த வீட்டில் உதயபெருமாளின் வாரிசா ஆவிடுவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், ஆமாம் உங்கள் அப்பாவோட மூத்த வாரிசு இவர் தான் இவர் தான் அப்படின்னு வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதுக்காக தான் நீ ஆள் வச்சு போட்டு பாம் வந்து பண்ண கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்னு வந்து சொல்லணும்னா, ஆமாம் அதையும் பண்ணேன், கத்தியை வச்சு சிவாயை குத்துனதான் நான் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் செல்வநாயகி பதுங்கி இருந்து பார்த்து அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. என்னது இது எல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாயை புழக்கிறாங்க. நம்ம கபிலன் வந்து இந்த அளவுக்கு அவனுக்கு உரிமைக்காக வந்து போராடி இருக்கான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து இந்த பாருடா இந்த வீட்டோட மூத்த வாரிசு நான் தான் அப்படின்னு வந்து இந்திராணி அக்கா கிட்ட நான் வந்து எவிடன்ஸோட நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்ல நேரம், உன் எவிடன்ஸை தான் நான் அழிச்சிட்டேனடா, நீ எப்படிடா இனி எவிடன்ஸை நிரூபிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம செல்வராணி இப்படியெல்லாம் இருக்கா, என் கணவர் எனக்கு துரோகம் செய்திருக்காரு, ஆனா இதெல்லாம் தெரியாம நான் என்னதோ வந்து என் கணவர் நல்லவர் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கேன், அந்த மனுஷன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்காருன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு வந்து செல்வநாயகி வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கபிலன் வந்து உன் எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சாச்சு, அப்போ சூரிய நாராயணன் மாமாவை கடத்தினது நீ தானா, சூரிய நாராயணன் மாமா இப்போ எங்கே இருக்காங்கடா சொல்லுடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா கபிலனை பிடிச்சி கேட்குறாங்க. அது தாண்டா இல்லை, உன்னால் முடிஞ்சா அவரை கண்டுபிடிச்சி அக்கா கிட்ட நான் நீ தான் வந்து உதயபெருமாள் எங்கள் அப்பாவோட மூத்த வாரிசுன்னு நிரூபிக்கே, ஆனால் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன்லடா, இனி என்னடா பண்ணுவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்துறாங்க. நம்ம செல்வநாயகி அதுக்காக தான் இவன் தான் வந்து என் கணவரோட மூத்த பையனா, அதுக்காக தான் இவ்வளோ வந்து உரிமை எடுத்து இந்த வீட்டில் எல்லாத்துலேயும் அட்வான்டேஜ் எடுத்திருக்காரா, இது இந்திராணிக்கு வர தெரியும் போலுக்கு, அதுக்காக தான் இந்திராணி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அதிர்ச்சி நிற்கிறாங்க. என்ன இனி என் கபிலனுக்கு மட்டும் எதிரி இல்லை, இவனை நானே என் கையால் கொல்லணும் போல இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல செல்வநாயகி வந்து துடிக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தோன்னா சிவாவுக்கு உதய பெருமாள்கிட்ட எப்படி ஒரு உறவு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேயடிஞ்ச நிறைய மாதிரி வந்து நம்ம செல்வநாயகி வந்து இருக்காங்க. எப்படியாவது வந்து நான் இந்த கதையை நான் முடிச்சே தீரணும், இந்த வீட்டுக்கு பொறுத்தவரையில் வாரிசுனி வந்து என் பையன் கபில தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டுறாங்க. அதே நேரத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த சைடு நம்ம கபிலன் வந்து ஆவேசமா வந்து கொந்தளிக்கிறாங்க. அந்த சூரிய நாராயணன் தானே உன்னோட எவிடன்ஸ், அவரையே நான் போட்டு தள்ளிறேன், இவ்வளோ நாள் கடத்தி தான் வச்சிருந்தேன், இப்போ நான் போட்டு தள்ள போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம சூரிய நாராயணன் மாமாவை இந்த கபிலன் எங்க தான் மறைச்சு வச்சிருக்கான், அவரை காப்பாற்றணும், அவரு என்னை பற்றிய உண்மையை வந்து சொல்லிடுவாரு, எனக்குள்ள உரிமை கிடைச்சிடணும், அப்படி கிடைச்சிரும், அதற்கெல்லாம் பயந்துதான் இந்த கபிலன் எங்கேயோ அவரை மறைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து கொந்தளிக்கிறாங்கங்க. நம்ம சிவாயும் அயலியும் எங்க மறைச்சு வச்சிருக்காங்கன்னு அயலி கண்டுபிடிக்கணும், இந்த சூரிய நாராயணன் மாமா மூலம் தான் உண்மையை வந்து வர வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிகாரிகள் வந்து கால் பண்றாங்க. சிறை கைதிகள் எங்களால தடுக்க முடியல, உங்க அப்பா உதயகுமார் உதய பெருமாளை அப்படியே வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க அப்படின்னு வந்து கால் பண்ண நேரம் சரி நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து கிளம்பி வராங்க. அதே நேரம் தன்னோட பவர் அதிகாரத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சிவா ஒரு போலீஸ் அப்படின்னு வந்து அடையாளத்தை காட்டி, யாருடா எங்கள் அப்பாவை அடித்தது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், உங்கள் அப்பாவா, யாருடா, உனக்கு அப்பாவே கிடையாது, அப்பா யார் அப்படின்னு வந்து கேட்க நேரம், உதய பெருமாள்டா எங்கள் அப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு அப்படியே வந்து அந்த கைதிகளை வந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாங்க. என் அப்பாவை வந்து எப்படிடா அடிப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளுத்து எடுத்து தோலை உரிச்சுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இளங்கோ தானே, அவனையும் நான் விட போகிறதில்ல அப்படின்னு வந்து இளங்கோவை வந்து கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்து வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம சிவா. அதே நேரத்தில் வந்து இளங்கோ வாயாலேருந்து உண்மையை வர வைக்கிறாங்க. எங்கள் அப்பாவை கொன்னது நான் தான், எங்கள் அப்பா உயிரோடு இருந்தால் அவர் மூலமாக அவரோட அரசியல் வாழ்க்கை மட்டும் இல்லை என்னோட அரசியல் வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாக ஆகும் அப்படின்னு வந்து அதனால தான் தோலை உரிச்சிட்டேன், எங்கள் அப்பாவை வந்து சாகடித்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா உதய பெருமாளை வெளியெடுக்கிறாங்க. நம்ம செல்வநாயகி வந்து உதய பெருமாள் கிட்ட எப்படி எனக்கு நீங்கள் துரோகம் செய்துட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சட்டையை பிடிச்சி உருப்புறாங்க. நீங்கள் வெளியே வர்றது முக்கியம் இல்லை, இப்போது உங்களோட மூத்த வாரிசு சிவா அப்படின்னு வந்து எங்களுக்கு உண்மை தெரிஞ்சுட்டு இனி மறைக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லினாரு. நம்ம இந்திராணி என்னென்னமோ என்னை சுற்றி நடந்திருக்கு, ஆனால் நான் இப்போ தான் எனக்கு எல்லாமே தெரியுது. அப்போ உண்மையிலேயே வந்து சித்திக்கு எல்லாத்துக்கும் அபிலனுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னா அப்போது இந்த உது நம்ம சித்தப்பாவின் மூத்த வாரிசு சிவா தானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வாயை பழக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உதய பெருமாள் நான் வந்து சிவா அயலி கூட வந்து வாழ்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல களம் இறங்குறாங்க. நம்ம செல்வநாயகி கபிலன் டார்ச்சர் தாங்க முடியாமங்க.